எல பூமாரி, என்ன ஊழாங்கனங்க வாசப்படியில இப்படி குத்தச்சிக்கிட்டு இருக்கா? எந்திரிச்சு பல்ல இல்ல வளக்கு, வேலைய பாரு. காலேஜுக்கு போக வேண்டாமா? ஆ போகணுமா, சோம்பலா இருக்கு. என்னது சோம்பலா இருக்கா? ராத்திரி சீக்கிரம் தானே தூங்குனா, அப்புறம் என்ன? இல்லம்மா, இன்னும் சடவே எனக்கு போல, ஒரு மாதிரி இருக்கு. எந்திரி எந்திரி, அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது. எந்திரிச்சு பல்ல விளக்கு, குளிச்சு காலேஜுக்கு கிளம்பு, எல்லாம் சரியாயிரும். குத்தச்சிக்கிட்டே இருந்தா அப்படிதான் இருக்கும். எந்திரி எந்திரி, பொட்டை பிள்ளை இப்படி காலையிலே உட்கார்ந்துருக்காத ஊழாங்கனங்க குத்தச்சிக்கிட்டு, நல்லதில்லை வீட்டுக்கு தரத்திரியும்.
நல்லா சொல்லு அவளை மண்டையில உரைக்க கிடங்க. நானும் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், எந்தி கண்டங்க. சும்மா இரு கிழவி, சும்மா இரு கிழவி, நல்லா தான் உட்காந்து குத்தச்சிக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருக்கா எந்திரிச்ச நேரத்துல இருந்து.
எல்லாம் தம்ம சின்ன பிள்ளை தானே, அவ என்ன பண்ணுவா? கொஞ்ச நேரம் தூங்கினா அசதியா தூங்கிட்டு போட்டுன்னு விடியதும் கிடையாது. எந்திரி எந்திரின்னு யாராச்சுன்னு நடந்து கத்திக்கிட்டே கிடக்குது. பிள்ளைகள் எந்திரிச்சு தூக்க செலவு போகாம இருக்குது. அதை பிடிச்சி ஏன் போட்டு நோண்டிக்கிட்டு இருக்கிய?
அது என்ன தூக்கங்க பொம்பளை பிள்ளைக்கு? காலையில எந்திக்காண்டாமாக்கம். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் பொம்பளை பிள்ளை எந்திரிச்சு வேலையை பார்க்கணும். அது என்ன 6-7 மணி வரைக்கும் தூங்கிய பழக்கம்? அதே பழக்கம் தானே போகிற வீட்லேயும் வரும். அதெல்லாம் அப்படி விடக்கூடாது, எந்திரிச்சு வேலையை பார்க்கணும். அப்பதான் அந்த பிள்ளை உருப்படும்.
யார் யாருக்கோ கேடு வருது, இந்த கிழவிக்கு ஒரு கேடு வர மாட்டேங்குங்க. ஏலா அவன் எங்க சதீச? அவன் பல்லு வளர்க்காம 10 காப்பி குடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு மல்லாக்க இன்னும் படுத்து கிடக்கான். அவனெல்லாம் அந்த வீட்டுல யாரும் ஒன்னும் சொல்லாண்டாவ. என்ன பூமாரி, அண்ணனை பத்தி தான் ஏதோ பெருமையா பேசிட்டு இருக்க போல இருக்கு. ஆமா, இவனை பத்தி பெருமையா பேசுவாவ, பெருமையா போல எருமை. ஐயா வயிறு வலி பரவாயில்லையா ஐயா? நேத்து வயிறு வலிக்கு நல்லா, இன்னைக்கு நல்லா ஆயிருச்சா? ஆமாம்மா, வயிறு வலி எல்லாம் சரியாயிருச்சு. ஆ சரியா, உனக்கு இன்னைக்கு காலேஜுக்கு போக முடிஞ்சா போ, இல்லைன்னா லீவு போட்டுட்டு இன்னைக்கு வேணா ரெஸ்ட் எடு. திங்கக்கிழமை கூட காலேஜுக்கு போய்கிடலாம். ஆமாம்மா, நானும் அதான் நினைச்சேன், இன்னைக்கு மட்டும் எதுக்கு போயிட்டு வருவானா, திங்கக்கிழமை ஒரேடியா போலாமான்னு. திங்கக்கிழமையே போட்டாமா? எதுக்குல திங்கக்கிழமை காலேஜுக்கு வரா? திங்கக்கிழமை காலேஜுக்கு வராத, ஆகஸ்ட் 15 லீவு தான் விடுவாங்க, கவர்மெண்ட் லீவு. அதெல்லாம் முடிச்சு அடுத்த வாரம் திங்கக்கிழமை வேணா வரவாரு. அம்மா பாரும்மா, இவ சும்மா என்ன கிண்டல் பண்ணியா? ஏலா என் மவனை கிண்டலா பண்ணியா? ஆமா, உன் மவனை கிண்டல் பண்ணுவாவ, கிண்டலு. ஏலா அவனே உடம்பு முடியாம கடந்து பிள்ளை கஷ்டப்பட்டுட்டு அடக்கான். கூட ஒரு நாள் லீவு போட்டா போட்டுட்டு போட்டுன்னு பார்த்தா நீ ரொம்ப தான் பண்ணியா. போலா, நீ முத கிளம்புல பள்ளிக்கூடத்துக்கு. என்ன நீயும் போங்க, நான் போய் பல்லு விளக்கிட்டு நான் குளிச்சுட்டு காலேஜுக்கு போறேன். ஏ பூமாரி, கொஞ்சம் நில்லு, இந்த அந்த கப்பை கொண்டு போய் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா போய் பல்ல விளக்கு. இந்த அப்படி மீதி உள்ள கொஞ்சோட காப்பி வச்சிருக்கேன் மண்டி, அந்த மண்டி எதுவும் குடிச்சு விடாத என்ன? சீ பேனாய, உன் எச்சி காப்பி எவனாவது குடிப்பானா? நீயே ஒரு ஊத்தனாரி பைய, பல்லு வளர்க்க மாட்டா ஒண்ணும் வளர்க்க மாட்டா, கர்மம் பிடிச்சவன். உன் எச்சி காப்பியை குடிச்சு எனக்கு என்ன வாய்ப்புன்னு வந்து சாவதுக்கா? எனக்கு என்னத்துக்கு தூக்கிட்டு தூர போல. காப்பிலாம் இல்ல, ரொம்ப தான் ஆசை, வெறும் மண்டி தான் இருக்கு, அதை தான் குடிச்சு விடாதன்னு. சீ தூர பே.
பாரும்மா, எப்படி வயசுல பெரியவனா என்னைய பார்த்து மரியாதை இல்லாம சீப்பா வா நாய பேயங்க பாரும்மா. ஒரு அண்ணன்ற மரியாதையே இல்லம்மா. கொஞ்சம் அவளுக்கு சொல்லுமா புத்திமதினாலு. அதெல்லாம் சொன்னாலும் திருந்தாதையா, திருந்தாத கழுதை அப்படிதான் இருக்கும். நீ எதையும் மனசுல வச்சுக்கிடாதையா. ம் சரிம்மா.
எம்மா என் மருமவள சரசு, நேற்று போன காரியம் என்னாச்சு?
ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லத்தே, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. நான் இந்த காலையிலே பத்திராளி அக்கா வீட்டுல சாணி அப்புறம் கொஞ்சம் மாட்டு மூத்திரம் எல்லாம் வாங்கி கலந்து தெளிச்சு வீடு முழுக்க தெளிச்சிட்டேன். எல்லாம் சுத்தபத்தமா ஆயாச்சு. மாட்டு மூத்திரமா?
மருமவுல கோமியம் கிடைச்சதாப்போ?
ஆமா மாமா, இங்க பத்திராளி அக்கா வீட்டுல வாங்கிட்டு வந்தேன். அங்கதான் சாணி எடுத்துட்டு கொஞ்சம் கோமியமும் வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வந்தேன். அந்த அக்கா தான் மாட்டுட்ட இருந்து பிடிச்சு தந்தாவ.
அப்படியாம்மா, பரவாயில்ல, நல்லது. அது மாட்டு கோமியத்தை தெளிச்சணும் ஏன் வீடு முழுக்க எந்த கெட்ட சக்தி இருந்தாலும் வீட்டுல இருக்க பீடை எல்லாம் ஓடிரும் பத்துக்க. அது அப்பப்ப வீட்டுல தெளிக்கிறது நல்லதுதான் பத்துக்கம்மா.
ஆமா மாமா, அதான் வீடு முழுக்க காலையில எல்லாம் தெளிச்சு விட்டுட்டேன். அவ்வளவுதான், இனிமே ஒண்ணும் இல்ல.
மருமவள அப்ப இன்னைக்கு குலதெய்வ கோயில்ல போய் ஒரு பொங்கல் வச்சுட்டு வந்துருவோமா கையோட? ஆடி முடிய போகுதுல்ல, முடியதுக்குள்ள ஒரு பொங்கலை வச்சுட்டு வந்துருவோம் குடும்பத்தோட போய்.
ஆமா மருமவுல, உங்க அத்தை சொல்றதும் சரிதான். இன்னைக்குதான் அவ வாழ்க்கையிலே உருப்படியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கா.
குலதெய்வ கோயிலுக்கு இன்னைக்கா? என்ன திடீர்னு இப்படி சொல்றீங்க? என்ன இவர்கிட்ட இன்னும் ஒன்றும் கேட்கலையே? தோட்டத்துக்கு வேற போயிட்டாரா காலையில இருந்துச்சு.
அதெல்லாம் அவனுக்கு பொறுமையா போன பண்ணி சொல்லிக்கிடலாம். நீ சரின்னு சொன்னா போயிடலாம் இன்னைக்கு. ஏன்னா ஆடி வெளியில போய் பொங்கல் வச்சுட்டு வர்றது நல்லதுதான்.
அப்ப எப்பத்தே போனங்கிய?
சாயங்காலமா போவோம், ஒரு 3-4 மணிக்கு போயிட்டு ஒரு பூஜைக்கு பொங்கலை வச்சுட்டு பூஜையை முடிச்சுட்டு வருவோம்.
ஆ சரித்தே. பொங்க வைக்க போறதா இருந்தா அக்கம் பக்கம் கூப்பிடணுமாத்தே, இல்ல வேண்டாமா, நம்ம மட்டும் வச்சுட்டு வருவோமா?
இதுக்கு எதுக்குலாம் அவ்வளோ வரையும் கூடணும்? இது நம்ம குடும்பத்தோட போய் ஆடி மாதம் குலதெய்வ கோயிலில் போய் பொங்கல் வச்சுட்டு வர்றதுக்கு மற்றவெல்லாம் எதுக்கு? நம்ம மட்டும் போயிட்டு வருவோம்.
அப்படி இல்ல காமு, மருமவ சொல்றது சரிதான். அக்கம் பக்கம் எல்லாரோடையும் போனாதான் நல்லா இருக்கும். அவ்வளவு சொக்கர் மருவை எல்லாரும் வந்தாதான் நல்லது. குடும்பத்தோட போய் பொங்கல் வச்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது பத்துக்க. என்ன கூப்பிடட்டும் சரசு, வந்தா எல்லாரும் வரட்டும்.
நீர் சும்மா இரோம். இப்போ அவ்வளோ வரைக்கும் நம்மளாம் வண்டி பிடிக்கணும் அதுக்கு.
வண்டிலாம் பிடிக்காண்டா, அவிய வீட்டுல இருக்க வண்டி எடுத்துக்கிட்டு அவிய வருவாவ. வான்னா வான்னு சொல்லுவோம், வேணா வரைய வரட்டும், வர முடியாதையே இருந்துட்டு போட்டோம். வர்றதுன்னா நம்ம மட்டும் போய் குடும்பத்தோட பொங்கல் வச்சுட்டு வருவோம்.
என்னமோ போங்க, எனக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வரணும்னு தோணலை. நம்ம பாட்டுக்கு போனோமா வந்தோமா வேலையை முடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். எல்லா இப்போ உங்கள் மாமனார் தான் கூப்பிட சொல்லியாருல, எவ்வளோ கூப்பிடுவியோ கூப்பிட்டுக்க, உங்களோட விருப்பப்படியே பண்ணுங்க.
வேற யாரையும் கூப்பிட வேண்டாம் தே, இந்த லட்சுமி அக்காவை மட்டும் கூப்பிட்டா போதும். பிள்ளைகள்லாம் காலேஜுக்கு போயிட்டு வந்ததும் வேணா பிள்ளைகளோட வந்தா வரட்டும், அவியல மட்டும் கூப்பிட்டுக்கிடுறேன்.
சரி, அதான் கூப்பிடுன்னு சொல்லிட்டேனே, உங்களுக்கு விருப்பம் தானே. யாரை கூப்பிடுனாலும் கூப்பிட்டுக்கிடுங்க. கொஞ்சம் சுண்டலை மட்டும் ஊற போட்டு வச்சுட்டு வேலையை பாரு. அப்பதான் சாயங்காலம் கோயிலுக்கு கொண்டு போகும்போது அது ஊறி நல்லா வியாபம். அப்பதான்.
ஆ சரி தே. எம்மா நான் பல்லு விளக்கிட்டேன், எனக்கு காப்பி இல்லையா? எனக்கு பால் அடுப்புல தானே கிடக்கு, சூடு பண்ணி போட்டு குடி. போ போ. அவனுக்கு மட்டும் எல்லாம் போட்டு கொடுத்தா எனக்கு மட்டும் நீ போட்டு தர முடியும்? எனக்கு நீ போட்டுதாவா? பூமாரி சும்மா என் கோவத்தை கலறிக்கிட்டு இருக்காத பத்துக்க. போ, போய் வேணா காப்பி வேணும்னா அடுப்புல பாலை கிடக்கு, சூடு பண்ணி கொஞ்சம் காப்பி தூள் சீனியும் போட்டு போட்டு ஆத்தி குடி. சும்மா என்னைய தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காத, எனக்கு 1008 வேலை கிடக்கு சொல்லிட்டேன் அம்மா.
ஏன்பா பொம்மி இப்படி பண்ற? அவனுக்கு மட்டும் எல்லாம் பார்த்து பார்த்து செய்றியே, எனக்கு மட்டும் நான் ஏதாவது கேட்டா செய்யவே மாட்டேங்கியே. என்னைய மட்டும் இந்த வீட்ல பெத்தியலா இல்லனா குப்பை தொட்டில இருந்து என்னைய எப்படி எடுத்துட்டு வந்தியலா? குமாரி இப்ப சொன்ன பத்தியா, இதுதான் கரெக்டான பேச்சு. உன்னைய குப்பை தொட்டில இருந்து தான் எடுத்துட்டு வந்தாவ, நீ இந்த வீட்டு பிள்ளையே கிடையாது தெரியுமா? இல்ல சதீஷ், வாயை முடிக்கிட்டு சும்மா இருல. எனக்கு தான் தெரியுமே, அதான் என் மேல மட்டும் யாருக்கும் பாசமே இல்ல. இவ இப்படிதான் என்னத்தையாவது பண்ணாத்திட்டு அடப்பா. நமக்கு 1008 வேலை கிடக்கு, சோழி கிடக்கு, இவாட்ட கிடந்து இதெல்லாம் குறை கொடுத்துட்டு அடக்க இயலாது. ஐயோ பாவம் பூமாரி, மூஞ்சி தொங்கி போச்சு, கருகி போச்சம்மா. அம்மா கிட்ட இப்படி சிம்பதியா பேசினா ஏதாவது உன்கிட்ட பாசமா பேசுவான்னு எதிர்பார்த்திருப்பாடு தானே. அம்மா என்னையும் பணாத்திட்டு பாட்டுக்கு போயிட்டா. பாவமா இருக்கு உன் மூஞ்ச பார்க்கும்போது. சரி பூமாரி, அழாத, அண்ணன் இருக்கோம்ல, அழக்கூடாது என்ன? சீ போல இரும மாடு. சரி சரி பூமாரி, கோவப்படுறத விடு. இன்னைக்கு நீ காலேஜுக்கு போக வேண்டாம். அம்மா இன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு சொல்லி இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தாவ ஆச்செல்லாம். அதனால நீ இன்னைக்கு லீவு போட்டுரு. கோயிலுக்கா? என்கிட்ட அம்மா சொல்லவே இல்லையே. எம்மா இன்னைக்கு கோயிலுக்கா போறோம்? ஆமா, சாயங்காலம் தான் கோயிலுக்கு போறோம். அதுக்கு முன்னாடி நீ காலேஜுக்கு போகணும்னா போயிட்டு வந்துரு. வந்ததுக்கு அப்புறம் நாங்க எல்லாம் ரெடியா எடுத்து வைக்க, நீ வந்த அப்புறம் கிளம்பலாம். அச்சோ பாவம் பூமாரிக்கு அப்ப இதுவும் போச்சா? சும்மா மினுக்காதல என்ன, இந்த வீட்ல 24 மணி நேரமும் இருக்கிறதுக்கு காலேஜ்ல இருக்கிறது ரொம்ப நல்லது. நான் காலேஜுக்கே போறேன், அங்கேயாவது போய் நிம்மதியா இருப்பேன். என்ன இந்த பூமாரி இப்படி சொல்லிட்டு போறா?
ஊர்ல இருக்க மருமக்க மருவெல்லாம் என்னான்னு மாமியால வச்சு உட்கார வச்சு சோற பொடியாளவே தாங்கு தாங்குன்னு தாங்கியாளவே. நம்மளுக்கு தான் வந்து வாச்சிருக்காள மருமவான்னு நம்மளதான் எல்லா வேலையும் வாங்கியா. நம்ம இவளுக்கு ஆக்கி போட தானே வந்து நம்ம கிடக்கும். இவளுக்கு வீடு வீடா கதை பேச போவையும் தெரு தெருவா சுவாவரையும் தான் ஆவா. எங்க உள்ள கழுசடையே தெரியல. இவ வேண்டாம் வேண்டான்னு நான் தடப்பாட அடிச்சுக்கிட்டேன். கேட்டானா ஏன் மோவன் இப்படி ஒரு பாதகத்தி வந்து மாட்டியிருக்காள நமக்கு.
அடடா, காலையிலே கிளவி சுப்பிரபாதத்தை ஆரம்பிச்சிருச்சா? இதுக்கும் வேற வேலை இல்லை. இதுக்கும் திட்டி திட்டி வாய் தான் வலிக்காதோ என்னமோ தெரியல. நமக்கும் கேட்டு கேட்டு காதே புளிச்சு போச்சு இந்த வார்த்தையெல்லாம். இனிமே நம்மளை திட்டினா அந்த கிழவிக்கு எல்லாத்தையும் எழுதி கொடுக்கணும். புதுசாக இந்த வார்த்தையில நீ திட்டுங்கத்தே, நீங்கள் இப்படி திட்டி திட்டியே எனக்கு சளிச்சு போச்சு, காதெல்லாம் புளிச்சு போச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ தான் இனிமேல் புதுசாக வேற எதையாவது நம்மளை சொல்லி திட்டோம். ஐயோ, ராத்திரி வேற சுடுகாட்டுக்கு போய் அலைஞ்சிட்டு வந்தது தலை வலிக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலான்னு பார்த்தா இது கரைஞ்சிட்டே கிடக்கிறதுலே நான் முழிச்சிட்டேன். அது பாட்டுக்கு கத்திட்டு கிடக்கட்டும், நம்ம கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
என்னத்தை சொல்லு, எருவு மாட்டில் மழை பெஞ்ச கணங்க அவாட்டுக்கு இருப்பாள தவிர நம்மகிட்ட எதிர்த்து கேட்டு சண்டைக்கு வராண்டா. அப்படி சண்டைக்கு வந்தாலாவது இவளை நம்ம முடிய பிடிச்சி போட்டு இழுத்து அடிச்சாவது இவளை விரட்டி விடுவானா நம்ம பையனை பார்த்தா அதுவும் பண்ண முடியுங்க. எல்லாம் விவரமா தான் இருக்கா இவ. எல்லாம் என் மோவன் கொடுக்க இடம், அதனால தானே இவ இந்த ஆட்டம் ஆடியா. இல்லாட்டினா இவ இப்படி ஆடுவாளாக்கும். இவ ஆட்டத்தை தான் இந்த வீட்டில் பார்க்க முடியல. தையா தக்கான்னு ஆடிக்கிட்டு இருக்கா எப்ப பார்த்தாலும்.
அட, நம்ம எப்போ தைய தையான்னு ஆடணும்? தைய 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 தையா தையா தக்க தைய தைய தையா. அந்த பாட்டு இருக்கும், அந்த பாட்டுக்கு நம்ம ஆடலையே. இது எப்போ அப்படியே நம்ம ஆடினாலும் நம்மளை எப்போ பார்த்துச்சு நம்ம ஆடுறத?
சரி, ரொம்ப நேரமாக மகாபாரதம் கணக்கா இழுத்துக்கிட்டே கிடக்கு, என்னன்னு போய் பார்ப்போம். ஏதாவது ரெண்டு வேலை எதுவும் செஞ்சு கொடுக்கணும்னா செஞ்சு கொடுத்துட்டு வருவோம். அப்போ ஏன்னு வாயை மூடுதான்னு பார்ப்போம். தைய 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 தையா தையா தக்க தைய தைய தையா தையா. நெஞ்சு உச்சி கட்டு தவிக்குது தைய தையா, உயிர் தட்டி கட்டு தவிக்குது தைய தையா, ஒரு பச்சை கிளி பார்த்தது தைய தைய, நெஞ்சு லட்சி கட்டு தவிக்குது தையா தையா, தக்க தைய தைய தையா தையா தக்க தைய தைய தையா தையா.
அப்படிதானா? இன்னும் கொஞ்சம் காலை மேலே தூக்கி தலைக்கு மேலே வச்சுக்க.
இல்லை வேண்டாத்தே, இதுக்கு மேலே காலை நான் தலைக்கு மேலே தூக்குனேன்னா நான் விழுந்துருவேன்.
பியாதி எடுப்பா வந்து ஆடியா காலங்கத்தலே வந்து அடுப்பங்கரையில நின்றுக்கிட்டு போலாம் அங்க தூர.
இல்லத்தே, நீங்கள் காலையிலேயே சுப்பிரபாதம் கணங்க என்னைய திட்டிக்கிட்டே இருந்தீங்களா, அதான் சரி ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமேன்னு அடுப்பங்கரைக்கு வந்தேன்.
நீ ஒரு ஹெல்ப் எனக்கு பண்ணாண்டா. நீ போய் அமைதியா உன் பாட்டுக்கு உன் வேலையை நீ பார்த்தாலே போதும், அதுவே எனக்கு பெரிய உதவி.
இப்படி தான் இப்போ சொல்லுவிய. அப்புறம் சாப்பிட வந்து உங்கள் பையன் உட்கார்ந்ததுக்கு அப்புறமா எல்லாம் நான் தான் செஞ்சேன், உன் பொண்டாட்டி சும்மாவே இருந்தா, டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா, படுத்து கிடந்தா, தூங்கிட்டு இருந்தா, பக்கத்து வீட்டில் கதை பேச போயிட்டா, தெரு தெருவா மேய போயிட்டா, அப்படி இப்படின்னு உங்கள் பையன்கிட்ட என்னைய வத்தி வைப்பிய. இதெல்லாம் எனக்கு தேவையா சொல்லுங்க? எந்த வேலையாக இருந்தாலும் சரி நான் செய்கிறேன்.
ஏ பாதவத்தி, என்ன வார்த்தை சொல்லிவிட்டா பாரு. நானாலாம் உன் புருஷன்கிட்ட உன்னைய வத்தி வைக்க உண்மையை தானடா சொல்லியேனா?
ஆமாம், நான் ஹெல்ப் பண்ண வாரேன்னா வேண்டாங்கிய, நீங்களே சரி அதுக்கப்புறமா ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கன்னு வீட்டுக்கார்ட்ட வத்தி வைக்கிய.
நீ வந்து செய்யி. காலையில 5 மணிக்கே எந்திரிச்சு வந்து பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்து பறக்கி வச்சு செய்யி. நான் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நீ இடையில வந்து செய்யற வேலையை கெடுத்து முடியதுக்குன்னு வருவ. அப்ப நான் உன்னைய உண்டு கிச்சனுக்குள்ள விடணுமோ? நான் அதெல்லாம் விட முடியாது. நீ காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு செய்யறதா இருந்தா செய்யி, நான் அப்போ ஒதுங்கி நின்னுக்கிடியே. இவாளை வத்தி வைக்காமலாம் வத்தி, இவாளை வத்தி வைக்கிறதுக்கு என்ன இருக்கு? எல்லாம் நான் நேரில் தான் சொல்லியேனே. இதை வேற நான் தனியாக என் மௌன கூட்டு நான் வத்தி வைக்கணுமாக்கும்? நீ தான் என் மகன்ட்ட என்னத்தை சொல்லுவியோ என்னமோ தெரியல. அவன் எப்போ பார்த்தாலும் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணியா. நீ என்ன மந்திரத்தை போட்டியோ, என்ன மாயம் பண்ணனியோ மந்திரம் பண்ணனியோ, அவன் உன் பேச்ச தான் கேட்கான். எவளாயினு இப்படி விடிஞ்சு வெயில் சூரியன் சுள்ளுன்னு அடிக்க வரைக்கும் தூங்குவாளாக்கும். ஏன் 8 மணி வரைக்கும் நீ தூங்கியா?
எத்தே, நீங்கள் செய்யறதுனால தான் நான் தூங்கியேன். நீங்கள் செய்யாமல் இருந்தால் நான் எந்திரிச்சு செஞ்சிருப்பேன்.
சரி, நாளையிலேருந்து அப்படியே வச்சிருக்கேன். நீ எத்தனை மணிக்கு எந்திரிச்சு செய்யான்னு நானும் பார்க்க தானே போறேன்.
அதெல்லாம் நான் செய்வேன்.
எத்தனை மணிக்கு? 8 மணிக்கு எந்திரிச்சு நீ என்ன செய்வேன்னு எனக்கு தெரியும். அப்புறம் என் பிள்ளை வேலைக்கு போகும்போது பட்டினியாக வேலைக்கு போவான். பிள்ளை பேத்தியும் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஒன்றும் திங்காம கொள்ளாமல் போவோம். அதானே? உன்னையும் நம்பி இங்கே அவ்வளோ நாங்கள் பட்டினி கிடக்கணும், அப்படிதானே?
எத்தே, நீங்கள் டெய்லி ஒரு மெனு போட்டு தாங்க, நான் எவ்வளோ அழகாக ஹோட்டல் மாதிரி அழகாக ரெடி பண்ணி ரெடி பண்ணி உங்களுக்கு தாரேன்னு மட்டும் பாருங்க.
ஆமாம், அப்படியே கிழிச்சு தள்ளிடுவா. தூர போலாம். இங்கே பால் வேற இன்னும் கொதிக்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. அது பாலா பச்சை தண்ணியான்னு தெரியல. உன் மணியாரி என்னதான் மணியா பாலில் தண்ணி ஊற்றியாலோ?
எத்தே, இங்கே பாருங்க, எங்கள் மைனி சுத்தமான பாலுதார ஆளு. அவியலை போய் நீங்கள் சந்தேகப்படாதீங்க சொல்லிட்டே. அம்மா.
ஆமாம், பொல்லாத மைனி அன்னைக்கு வந்து கேட்டுட்டு போனா ஆடி சீர் வரிசை என்ன தரணும் ஏது தரணும்னு கேட்டா இன்னும் கொண்டு வந்து இறக்கலை.
ரொம்ப தான் சப்போர்ட் பண்ணியா சப்போர்ட்.
எத்தே நீங்கள் பாருங்க, தேவையில்லாத விஷயத்துலலாம் நீங்கள் தலையிடாதீங்க. நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன், அதனால தான் தந்திருக்க முடியாவ.
அது எப்படி வீடு தேடி வந்து என்கிட்ட வந்து எல்லாம் கேட்டுட்டு போவாவ, நீ வேண்டாம்பியோ? அப்ப எனக்கு என்ன மரியாதை இருக்குங்க? அப்ப என்னத்துக்கு வந்து வீடு தேடி வந்து படியேறி வந்து என்கிட்ட கேட்கணுங்க? நீ பாட்டுக்கு வேண்டாம் வேண்டான்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா அப்ப என்ன செய்ய என் பையனுக்கு? என் பையனுக்கு செய்ய வேண்டிய முறையை செய்யணும்ல.
இங்கே என்னத்தை எல்லாம் இல்லாமலா கிடக்கு, எல்லாம் அதான் இருக்குல்ல, அப்புறம் என்னத்துக்கு?
நீ வாய மூடு, உனக்கு ஒன்றும் தெரியாது.
சரி ரைட் விடுங்க. ஆமாம், அது என்னது பொறிக்காஞ்சட்டில் என்னமோ கிடந்து தீஞ்சிட்டு கிடக்கு.
அதுவா, அது தக்காளி தொக்கு.
தக்காளி தொக்கா? அது கேசரியோன்னு நினச்சிட்டேன்.
நினைப்பலா நினைப்ப, நீ நினைக்காண்ட.
சரித்தே, இன்னைக்கு அவ்வளோ இதை சாப்பிட்டுட்டு பின்னாடி அவ்வளோ இருக்க ரெட் லைட் தான் எரியும் நினைக்கேன். தக்காளி தொக்கில் மிளகாத்தூள் ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் வெளியே போய் பிச்சை எடுத்தாவது தின்னுக்கிடியேன், எனக்கு இந்த தக்காளி தொக்கு வேண்டாப்பா.
அவ்வளவு காரமாவா தெரியுது? பார்க்க கலர் அப்படி இருக்கு, ஆனால் காரெல்லாம் நான் கரெக்டாக தான் போடுவேன், கரெக்டாக தான் இருக்கும்.
ஊரோரம் புளிய மரம் உளித்து விட்டா சலசலக்கும், நான் பிறந்த மதுரையில ஆளுக்கு ஒரு நாட்டாமையா. ஐயோ புளிய மரம் தான் ஞாபகம் வருது. புளி பஞ்சாயத்து பிளத்த பஞ்சாயத்தா போச்சா. இப்போ நாலு முடியும் பேச மாட்டேன்னுட்டு, இந்த லட்சுமி அக்காவும் பேச மாட்டேன்னுட்டு, இப்போ எப்படி ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துறது? நைட்டு எப்படியாயினும் 4 முடி காலைல உருண்டு புரண்டு எந்திரிச்சு எப்படியாயினும் சமாதானப்படுத்திடலாம்னு நினைச்சேன். ஆனா ஒன்றும் வேலைக்கு ஆகல. கடைசியில கோயில் பைப்பு பக்கத்துல அங்க பிரதட்சணம் பண்ணதுதான் மிச்சம். ஏதாவது ஐடியா பண்ணணுமே, என்ன ஐடியா பண்ணி சமாதானப்படுத்துறது?
ஏலா உமா குந்தாணி, இங்கே என்ன பண்ணுற? சாணிலே பவுலிங் பிடிச்சிக்கிட்டு இருக்கியா கோணி?
ஆமாடா, சாணியை பவுலிங் பண்ணி நேரா பிங்கி கிளவி மூஞ்சிலே அடிக்கலான்னு தான் த்ரோ பண்ணலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ, அப்போ பிங்கி கிழவிக்கு தான் வெயிட்டிங்கா? அது மூஞ்சி தான் ஏற்கனவே சாணி அடித்த மாதிரி தானே தீஞ்சு போய் கிடக்கு. அந்த மூஞ்சில எதுக்கு நீ இப்போ நீ வீணாக போய் மறுபடியும் சாணி அடிக்க போகிற?
ஆமா, அது என்னவோ சரிதான். நான் இந்த சாணியை எங்க மாமியார் எடுத்துட்டு வர சொல்லிச்சு, அதான் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கேன்.
ஏன் கலக்கி கலக்கி உன் தலைவலியே ஊற்ற போகுதாம்மா?
நீ வேறடா பெரிய பொண்ணு, சும்மா இருளா, வயிற்றுச்சல கலப்பாத. அது வெளியில ஒரு அடுப்பு போட்டு வச்சிருக்கு, மண் அடுப்பு. அந்த அடுப்பை பூசணுமா, ஆடி வெள்ளியா அது எல்லாம் மொழுவி எடுத்து அந்த அடுப்புல நான் கோலம் போடணுமா. கோலம் போட்டாதான் அதுல அது சுடுதண்ணி வச்சு குளிக்குமா, இல்லாட்டி குளிக்காம அப்படியே ஊத்துறாரியா அப்படியே இருப்பேன்னு அது மல்லு கட்டிக்கிட்டு இருக்கு காலையில இருந்து.
சவத்த அழுத்தந்தான்.
ஆமா, ஒரே அழுத்தமா தான் போயிட்டு இருக்கு. சரி, என்ன நீ இந்த பக்கம்?
அது ஒன்றும் இல்லலா, லட்சுமி அக்காவை சமாதானப்படுத்தணும்ல. அவிய வேற கோவமாக இருந்தாவ பேச மாட்டேன்னு சொல்லிட்டு, அதான் முதல் லட்சுமி அக்காவை சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறமா சரசக்காவை சமாதானப்படுத்தலான்னு பார்க்கேன்.
ஆமாடா, நானே உன்னைய பார்க்கணும், அதை பத்தி பேசணும்னு இருந்தேன். நல்ல வேளை நீயே வந்த. ஆனா இப்ப காலங்காத்தால போய் லட்சுமி வீட்டு வாசல்ல போய் நின்னா லட்சுமி நம்மள சும்மா விடுமா? விளக்கு மாத்திரத்தை சாத்து விடாது.
ஐயோ லெச்சு கண்டிப்பாக சாத்தினாலும் சாத்திவிடும். அப்போ இப்போ என்னலாம் பண்ணுறது?
இங்க வாரு பெரிய பொண்ணு, காலையிலே நம்ம போய் நின்னா கண்டிப்பா லட்சு மன்னிக்கே மன்னிக்காது. மறுபடியும் நம்ம மேல கோவம் தான் அதிகமாகும். இன்னைக்கு மதியம் சாயங்காலம் ஒரு 3 மணி வரைக்கும் அதை கண்டுக்கவே கண்டுக்காத. அதுக்கப்புறம் போய் நம்ம போய் பேசுவோம். அப்பதான் காலையில இருந்து இவ்வளோ காணுமே காணுமேன்னு தேடி தேடி அது மேல நமக்கு நம்ம மேல இருக்க கோவம் கொஞ்சம் குறையும். அதுக்கப்புறம் போய் நம்ம பேசி சமாதானப்படுத்தணும்னு வையேன், லட்சு சமாதானம் ஆயிரும். அதுக்கப்புறமா லட்சுவை வச்சு நம்ம 4 முடியை கரெக்ட் பண்ணிடலாம். 4 முடியெல்லாம் டம்மி பீஸு, உடனே சமாதானம் ஆயிரும். இந்த லட்சு தான் ஓவரா பண்ணும். அது கோபத்துல இருந்துச்சுன்னா சரச கூட கொஞ்சம் தூண்டி தூண்டி விட்டு பேசாத பேசாதன்னு சொல்லி விட்டுறோம். முதல்ல லட்சுவை நம்ம சமாதானப்படுத்தணும். அதனால நம்ம ஒரு 3 மணிக்கா போவோன்னே. அது வரைக்கும் லட்சு வீட்டு பக்கமோ சரசு வீட்டு பக்கமோ நீ தலை வச்சு படுத்துறாத சொல்லிட்டேன் அம்மா.
ஆ சரிலா உமா.
போ, இன்னைக்கு பூரா வீட்டை விட்டு வெளியே வராத. நம்ம வெளியே வந்தோம் நம்ம மாட்டிக்கிடுவோம். அதனால நீ நேற்று வெளியே போன விஷயம் என்ன உங்க வீட்டுக்கு யாருக்கும் தெரியாதுல்ல?
ஆ தெரியாது தெரியாது. நான் மதிலேறி குதிச்சு தெரியாமல் வந்தேன். அதே போல் தெரியாமல் வந்து விடிய காலம் வந்து வீட்டில் வந்து துணியெல்லாம் மாற்றிட்டு படுத்துக்கிட்டேன்.
ஆ அப்படியே மெயின்டைன் பண்ணு. ஓடு ஓடு. எதா இருந்தாலும் சாயங்காலம் 3 மணிக்கு பார்த்துக்கிடலாம்.
ஆ சரிலா, சரி அப்போ நான் போயிட்டு வரேன். பாய்.
ஆ இடத்த காலி பண்ணு, போ போ.